ஆண்டவரே, இந்த இடத்தில் எங்களை கொண்டு வந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல.
இன்னும் தள்ளி உட்காந்துங்க.
பரிசுத்த சிந்தையுடன் என் இயேசுவை பின்பற்றுவேன். நான் பரிசுத்த சிந்தையுடன் என் இயேசுவை பின்பற்றுவேன். பரலோகமே என் சொந்தமே, எங்கு காண்பேனோ?
என் சொந்தமே என்று காண்பேனோ, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
பரலோகமே என் சொந்தமே, எங்கு காண்பேனோ? ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. வானத்திற்கும் பூமிக்கும் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி அப்பா. இந்த பாதபடி ஆண்டவரே நின்று கொண்டு எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களையும் கைகளையும் ஆண்டவரே இந்த காலவேளை ஆண்டவரே நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, நானும் இந்த சபையார் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆண்டவரே ஊழியக்கார் குடும்பம் ஆண்டவரே ஒன்று சேர்ந்து எங்கள் பரலோகத்துக்கு நேராக எங்கள் கண்களை ஆண்டவரே நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலவேளை ஆண்டவரே நீங்கள் இந்த அடியனோடு பேசுங்க ஆண்டவரே. அப்பா, மோசே சொல்கிறான், மந்த நாவும் திக்கு நாவுமா உள்ளேன். அப்பா, ஆகையால் ஆண்டவரே என் வாயோடு வாயாக நின்று ஆண்டவரே என் நாவோடு நாவாக நின்று பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே என்னோடு பேச முடியாத நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என்ன மறைங்கப்பா, நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. நான் சிறுகவும் இயேசுவே நீர் பெருகவும் ஆண்டவரே. அப்படியாக நீங்க பேசுங்கப்பா ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சோத்திரம். மார்க்கு எழுதின சுவிசேஷம். எல்லாம் எடுத்துங்க, பைபிள் எடுங்க. தெரியாதவங்களுக்கு பைபிளை சொல்லிக் கொடுங்க. மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம். அல்லேலூயா. எல்லாம் எடுத்தீங்களா? பேஜ் நம்பர் சொல்லுங்க பாருங்க. இந்த பேஜ் நம்பர் சொல்லுங்க சிஸ்டர்.
ஏழு.
இல்லை இல்லை, அந்த மேலே வரல பேஜ் பேஜ் நம்பர்.
அதையா மத்தேயு அஞ்சு அதிகாரம் ஏழாவது பக்கம்.
ஆ, மார்க் மார்க் ஐந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணாம் பக்கம்னு நினைக்கிறேன்.
மார்க் அஞ்சு.
ஆமா, ஐம்பத்தி மூணாம் பக்கம் எடுத்துங்க.
மார்க் அஞ்சு.
சரிங்களா? ஒண்ணுல இருந்து யாரும் வாசிங்க. அல்லேலூயா.
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கரையில் உள்ள
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள
கதனேர் கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள்.
கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள்.
அவர்கள் படவிலிருந்து இறங்கினவுடனே
அவர்கள் படவில் இறங்கின உடனே
அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான்.
ஆ ஓகே, ஆமென். அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
பிரேத கல்லறையிலிருந்து படிமா.
பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான்.
ஆ ஆ படி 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 படி.
அவருடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது.
ஆ
அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது.
ஆ ஓகே.
அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான்.
ஆ ஆ ம் தகர்த்து போடுவோம்.
அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது.
ஆமென், ஹல்லேலூயா.
அவன்
அப்போ ஒன்னாம் வசனம் சொன்னா, பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். யார் வந்து தெரியுமா? ஒன்னாம் வசனம் சொல்றாங்களா, பின்பு அவர்கள் அப்படிங்கும்போது யார் அவர்கள்?
இயேசுவின் சீஷர்கள்.
ஆ?
இயேசுவின் சீஷர்கள்.
இல்ல, யார் அவர்கள்?
ஜனங்கள்.
இயேசுவும் வர்றாரு. இங்க வர்றாரு, இயேசுவும் வர்றாரு, இயேசுவோட சீசரும் வர்றாங்க. அங்க பாருங்க, பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். அவர் படகில் இருந்து இறங்கின போது அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவர் யாரு?
இயேசு.
யாருக்கு எதிராக வந்துக்கிறான்? சீசர்கள் எதற்காக வரல அந்த பேய்.
ஏசப்பாவுக்கு.
யார் எதிர்க்க வந்துக்குது?
ஏசப்பாவுக்காக.
ஏசப்பா அந்த படகுல இருந்து விட்டு என்ன பண்றாரு? இப்படி வராரு. வரும்போது அந்த பிரேத கல்லறையிலிருந்து அவன் என்ன பண்றான்? அங்கிருந்து ஏஞ்சி வரான். ஏஞ்சி வரும்போது அப்ப என்ன பண்ணிக்கிறான் அவன்? ஃபுல்லா அவன் ஏஞ்சி வர முடியல. ஆனா ஆண்டவர் அங்க இருக்காரு. அவனால வர முடியாதபடி அவன் என்ன என்ன பண்ண வச்சுக்கிறாங்க? அவனை எதில் கட்டி வச்சுக்கிறாங்க?
கட்டிட்டார். சங்கிலி.
நல்லா பேசுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னாதான் நல்லா புரியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அவங்க வசந்த படிக்கும் போது காதில் கேட்குறேன், அப்பதான் அவங்களுக்கு நல்லா புரியும்.
சங்கிலி.
அவங்க எதில் கட்டி வச்சுக்கிறாங்க?
சங்கிலி.
நீ சொல்லுமா, எதில் கட்டி வச்சுக்கிறாங்க சொல்லு.
சங்கிலி.
சங்கிலியில. நான் சங்கிலியில கட்டி வச்சுக்கிறாங்க அவனை. சங்கிலியில கட்டி வச்சு இங்க வச்சு கட்டி வச்சுக்கிறாங்க. நீ வராத வர முடியல அவனால. இயேசு எதுக்கு வர்றாரு? ஆனா அவன் என்ன பண்றான்? எப்படியும் அவங்க அங்க சங்கிலியை கட்டி வச்சுக்கிறான்னு தெரியல. தெரியாம என்ன பண்றான்? இயேசு வரதை பார்த்துட்டு அப்படியே வரான். ஆனா வர முடியல. ஆனா கட்டி வச்சுக்குது, சங்கிலியை கட்டி வச்சுக்குது.
சங்கிலி.
அப்பதான் என்ன பண்றாக்கா, அடுத்த வருஷம் தான் வாசிமா.
அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது.
ஆ
அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது.
எத்தனை வருஷம் படிக்கிற?
மூணு.
மூன்று. அவனுடைய குடியிருப்பு கல்லறையிலே இருந்தது. அவனை சங்கிலினாலே கட்டப்பட்ட கட்ட ஒருவனாலும் கூடாது இருந்தது. அவனை கட்ட முடியாம வந்து, ஆனாலும் நான் அவனை கட்ட முடியாம இருந்து கூட என்ன பண்ணாக்கா, அவன் என்ன பண்ணாக்கா, எப்படியா எப்படியா என்ன பண்றாக்கா, அது எப்படி சொல்ல எனக்கு தெரியல எனக்கு. ஆனா என்ன பண்ணாக்கா, அவன் குச்சி யாரும் கட்ட முடியல. ஆனா கட்ட முடியல கூட ஆனா என்ன பண்றான், அது எல்லாத்தையும் பௌத்த நிமித்தம் ஓடுறான். ஏசப்பா இருந்து ஓடியான் ஓடியா என்ன பண்றானாக்கா, ஏசப்பா நோக்கி சொல்றாங்க, அவன் அநேக தரம் விலங்கினாலும் சங்கிலினாலும் கட்டப்பட்டு இருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. பாத்தீங்களா? அவனை யாரும் கட்ட முடியாம இருந்து கூட, ஆனா அப்படிதான் எல்லாரும் சின்ன கட்டி போட்டான். கட்டி போட்டு கூட இயேசு எதிர்த்துன்னு போனான். வரும்போது என்னன்னாக்கா, அப்போ அவன் இயேசுவை அடுத்த வசனம் படிப்போம்.
அவன் அப்பொழுது இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளிலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ நைட்ல என்ன பண்றான்னா கத்துறாங்க. ஃபுல்லாக கட்டி வச்சுட்டு என்ன பண்றான், நைட்டில் கத்துறான். ஊரு இந்த நைட்ல என்ன சொன்னா, ஐயோ பேய் கத்து பாத்தீங்கன்னா பயமா இருக்கும், பேய் கத்துது தூங்கு, ஏதாவது ஒன்று கத்தி இருக்காங்க. நம்ம என்ன நீங்களாம் தான் சொல்லிடுவோம் குழந்தைகிட்ட, பேய் கத்துது தூங்குங்க, தூங்கு தூங்கு, பேய் வந்து பிடிச்சி போயிடுவாங்க. அந்த மாதிரி அவன். ஆனால் ரியலாகவே அவன் கத்திக்கிறான். அவனுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்தாவி அவனை பயங்கரமாக கத்த வச்சுது. கத்தின போது தன்னுடைய கல்லை என்ன பண்ணுறான், நெஞ்சிலையும் மாவிலையும் கல்லையும் குத்தியும் ஃபுல்லாக அவன் மேலே என்ன பண்ணுது, ஒரே ரத்த காயமாக வருது. ரத்த காயமாக வரும்போது என்ன பண்ணுறானாக்கா, அவன் இயேசு இருக்கவன். அடுத்த வருஷம் வாசிங்க.
அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான்.
அவன் ஓடி வந்து பணிந்து கொண்டு, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, ஆ ஆ
இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உனக்கும் என்ன என்ன வேதனைப்படபடிக்கு
வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில்
தேவன் பேரில் உமக்கு ஆணையிட்டேன் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான்.
லேலூயா. எவ்வளவு சொல்லுங்க பாருங்க. ஏய், யார் மேல சத்தியம் சொல்லு பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்து வராரு, எதுக்கு வரா? வந்த போது என்ன பண்ணா, இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க, யார் மேல ஆணையிடலாம்?
ஏசப்பா
நல்லா பண்ண, நல்லா கவனிங்க. தேவன் மேல் ஆணையிடுகிறேன். மறுபடியும் வாசிங்க அதை. நீங்க வாசிமா, நீங்க வாசிமா.
இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன?
குமாரனே, ஆ
என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான்.
ஆ யார் பேர்ல ஆணையிடலாம்?
ஏசப்பா ஏசப்பா
இயேசு கிறிஸ்து இங்க இருக்கிறாரு. இயேசுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார் தேவன். ஓகேவா? அவர் மேல ஆணையிட்டு சொல்றான், தேவன் மேல ஆணையிட்டு சொல்லுகிறேன், எனக்கு உனக்கு என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடி நீங்க என்னத்துக்கு வந்த, வேதனைப்படுத்த முடியும் எதுக்கு இங்க வந்த, என்னை வேதனைப்படுத்தாத அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம்னா, தேவன் பேரில் ஆணையிட்டு சொல்கிறேன் அப்படின்றான். சொல்லும் போது அப்போ அதுக்கு அடுத்த வசந்த வாசிமா.
ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார்.
ஆ ஆ அல்லேலூயா. ஜோரா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாம் கையில வச்சு ஜோரா அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
கை தட்டுங்க. அல்லேலூயா. சரிங்களா? நல்லா பாருங்க. அவன் இங்க வந்து என்ன பண்றான், அவருக்கு சத்தம் போட்டுக்கிறான். தேவன் பேரில் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ என்ன என்ன பண்ணக்கூடாது, என்ன நீ துன்பப்படுத்தக்கூடாது, நான் என்ன பண்ணக்கூடாது, இந்த இடத்த விட்டு நான் போகக்கூடாது. அதனால என்ன பண்ணு, தேவன் மேல உனக்கு ஆணையிடுறேன், நீ ஏதோ மூடி எல்லாம் வாயெல்லாம் என்ன பண்ண கம்முன்னு மூடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்றான், சத்தம் போடுறான். ஆனா அவர் யாரு, எல்லாத்துக்கும் பெரியவர் அவரு. என்ன பண்ணான்னா அவரு அங்க சொன்னாரு, ஒண்ணுமே பேசுறது இல்லை. பாருங்க, அவன் வந்து மேல வந்து எல்லாம் இப்ப இருக்கிற ஊழியக்காரன் என்ன பண்ணுவானாக்கா, சுவாச குச்சிங்களை போட்டு கையை வச்சுக்கின்னு நைட்டு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, கொள்ள மூச்சுக்கின்னு என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ கூட அந்த பேய் என்ன பண்ணுது, கூட அது மேலே கையை வைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, ஏதோ என்ன பண்ணுவாங்க, தண்ணி தெளிப்பாங்க. அப்போ கூட என்ன பண்ணாது, போகாது. மூணு நாள் நாலு நாள் என்ன பண்ணுவாங்க, சபையில வச்சு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க. அந்த சபையில இருக்க இருக்க இங்க யாருக்கு இருக்கு அந்த சபையில? ஏசப்பா இருக்காரு.
ஆமென்.
ஏசப்பால இங்க வந்து ஆவி அசுத்தாவில இருக்க முடியுமா? அசுத்தாவி இருக்க முடியுமா?
போயிடும்.
இருக்காது. அப்போ மூணு நாள் இங்க உட்கார வச்சா அந்த அசுத்தாவி என்ன போவோம்? போயிடும். இது வந்து அந்த ஊழியக்காரருக்கு தெரியும். ஓகேவா? ஏன்னா இங்க இருந்தா இங்க உட்கார வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் நம்மளால ஜெபிக்க முடியாத இடம் இது பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடம். அதனால இங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவங்க இருக்க வச்சா இது ஓடி போயிட்டு அந்த ஊழியக்காரருக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி அவங்க இருக்கிறதா அந்த என்ன பண்ணுறது விசுவாசம் போயிடுது. அப்போ இவர் பாருங்க, இயேசு அங்கேருந்து வர்றாரு. வரும்போது ஒரு நாள் சொல்றாரு, நீ அவனை விட்டு நம்ம வாசமாக. ஆ
அசுத்தாவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார்.
பாத்தீங்களா? எதனா அந்த பிசாசு எதனா அதட்டினாரா? கொம்பை தைச்சாரா? கொம்புக்கு போய் எதனா தச்சாரா? இல்லை மேலே கீழே அந்த மேலே தலையை பிடிச்சதுனா ஆடினாரா? ஒன்றா இல்லை. உள்ளே வாயை தந்து சொன்னாரு, அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு ஆ புறப்பட்டு போ அப்படின்னு.
புறப்பட்டு போ.
அடுத்த பாடிமா.
அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்னவென்று கேட்டார்.
அப்போது அவர் அவனை நோக்கி ஆ ஆ
அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் லேகியன் என்று சொன்னான்.
ஆ லேகியன்.
ஆமென்.
பாருங்க, நாங்க அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் என்ன பண்றான்?
அல்லேலூயா. லேகியன்.
லேகியன் அப்படின்றான். அந்த அநேகர் அப்படின்னாக்கா ஒரு நாள் என்ன கவனிங்க ஒரு நிமிஷம். இப்போ ஒரு ராஜா இருக்காரு. ஒரு ராஜாக்கு ஒருத்தன் ஒரு தளபதி இருப்பான் இல்லையா? அந்த தளபதி என்னன்னாக்கா அந்த தளபதிக்கு அவனுக்கு வந்து போர் சேவகர்களை கொடுப்பாங்க. எத்தனை பேர் கொடுப்பாங்க அவங்ககிட்ட? எத்தனை பேர் கொடுப்பாங்க சஞ்சய்? இப்போ நீ தான் தளபதினு வச்சுக்கோ. இப்போ உங்களுக்கு வந்து நான் நான் ராஜா, நான் ராஜா நீ தளபதி ஆகிற. இப்போ உங்க கூட என்ன பண்ண எங்கன்னா யுத்தம் பண்ணதுக்கு உங்க கூட எத்தனை எத்தனை எவ்வளோ ஆட்கள் இருப்பாங்க? எவ்வளோ பேர் எத்தனை பேர் இருப்பாங்க?
பத்து பத்து பேர், இருபது பேர்.
ஆ மீதி எங்கே போகிறது? பத்து பேர் இருபது பேர் இருந்து என்ன நீங்கள் பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு மந்திரி கிட்ட கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் இருப்பாங்க. எத்தனை பேர்? ஆறாயிரம் பேர் ஒரு மந்திரி கிட்ட இருப்பாங்க. இன்னொரு இன்னொரு மந்திரி கிட்ட என்ன பண்ணுவாங்க? அவங்ககிட்ட ஒரு ஆறாயிரம் பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆறாயிரம் ஆறாயிரம் பேர் இருந்தா தான் ஒரு மந்திரி என்ன பண்ணுவானாக்கா போயிட்டு அடுத்த நாட்டில் போயிட்டு என்ன பண்ணுவானாக்கா அங்கே சண்டை போட்டு ஜெயிக்க முடியும். ஓகேவா? இல்லைன்னா இவங்க சொன்ன மாதிரி பத்து பேர் இருந்தாக்கா எங்க போட்டு ஜெயிப்பான்? இவங்களே என்ன பண்ணுவாங்க? எல்லாரையும் வெட்டி இருப்பான் இல்லையா? அதனாலனாக்கா அப்படி இருக்காது. ஆறாயிரம் பேர் போனா இந்த நல்லா கவனிங்க, இந்த அவன் என்ன சொன்னான், நான் அநேகரா இருக்கிறபடியால் என் பெயர் லேகியன் அப்படின்றான். அப்போ அவன் மேல எத்தனை பிசாசுமா பிடிச்சிருக்குது? ஆறாயிரம் பிசாசு அவனை பிடிச்சிருக்குது. எத்தனை பிசாசு?
ஆறாயிரம்.
ஒரு பிசாசு உங்களை பிடிச்சிருந்தால யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஆறாயிரம் பேர் அந்த அவன் மேல பிடிச்சிருந்தாக்கா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப யார் தான் அவனை சங்கிலியில கட்ட முடியும்? அவனை யார் தான் என்ன பண்ண முடியும்? திரட்ட முடியும். ஆனா அதை திரட்டுறதுக்கு ஒரே ஒரு ஆள் யாருனாக்கா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஜோரா அவர் கையை தட்டுங்க. யாரும் பாருங்க, அவர் வந்தாரு, அவரை பார்த்தாரு, இவனை விட்டு போ அப்படின்னாரு. பிசாசுல எதுவும் பேசல. பிசாசு அவர் என்ன பண்ணார்? அவர்கிட்ட வந்து எந்த ஒரு பேசும் இல்லை, ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இவனை விட்டு போ அப்படின்னாரு. எல்லாம் பாருங்க, அவனே சொல்றான், எங்களை துன்பப்படுத்தாத, தேவன் பேர்ல ஆணை இல்லை எல்லாமே சொல்லிட்டு சொல்ற, நீ அவனை விட்டு போன்னு சொல்லும் போது அடுத்த வசனத்தை வாசி.
தங்க தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
அல்லேலூயா. ஆ அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ணுங்க, எல்லாம் பாரு, அவர் ஆர்டர் போட்டாரு, என்னை வந்து நீ தொடக்கூடாது, என்னை துரத்தக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டாரு. இப்ப என்ன பண்ண கெஞ்சுது, எங்களை இந்த இடத்திலிருந்து துரத்தாதபடிக்கு அதை வாசிப்போம்.
தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டி.
ஆ மிகவும் அவர்களை வேண்டிக் கொண்டு அப்போது அவ்விடத்தில் பதினொன்றாம் வசனம் படிங்க.
அப்பொழுது அவ்விடத்தில் மலையருகே அநேகம் பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது.
ஆ ஆ படி, அப்படி படி.
அந்த பிசா பிசாசுகளெல்லாம் அவரை நோக்கி,
அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி
பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
வேண்டிக் கொண்டது. நல்லா கவனிங்க. இப்போ பாத்தீங்களா, அங்க என்ன சொன்னா, அந்த பிசாசுகள் எல்லாம், நான் சொன்ன பாத்தீங்களா, எத்தனை பேரு? ஆறாயிரம் பேர் அவனுக்குள்ள இருக்கிறாங்க. ஆறாயிரம் பிசாசு அவனுக்குள்ள இருக்கிறதுனால அப்ப இங்க பைபிள் என்ன போட்டுதுனாக்கா, அந்த பிசாசுகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுங்கன்னா ஆண்டவர்கிட்ட வேண்டுங்க, ஆண்டவரே எங்களை இங்க இருந்து என்ன பண்ணுங்க, நாங்க எங்க போகணும்னு தெரியல. இவங்களே எல்லாம் இவங்களே பதில் சொல்லி இவங்களே பேசுறாங்க, இவங்களே என்ன பண்ணாங்க எல்லாமே பாருங்க. அவங்க சொல்றாங்க, இயேசு அவைகளுக்கு பாருங்க, அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். இந்த இடத்துல என்ன பண்ணா, இப்போ நான் ஒரு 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 பத்து பாஞ்சு பேர் என்ன பண்ணா, ஒரு ஆயிரம் பண்ணியும், நீங்க ஆறாயிரம் இருக்குது இல்லையா, அப்போ பத்து பேர் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா எவ்வளோ பண்ணியிருக்கும் பாருங்க. இப்போ அந்த ஆறாயிரம் பண்ணிகளுக்கு மேலே இருக்கும் பொழுது அப்போ இவங்கெல்லாம் என்ன சொன்னாருக்கா, இந்த பன்னிகளுக்குள்ள எங்களை போக வச்சிருக்காங்கன்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, இயேசுகிட்ட உத்தரவு கேட்குறாங்க. என்ன பாருங்க, எங்களை என்ன பண்ண துரத்தக்கூடாது, தேவன் பேர்ல ஆணைன்ற எங்களை துரத்தக்கூடாது அப்படி அப்படி இப்படிதான் பேசிட்டு கடைசி என்ன சொல்லுங்க, எங்களை எல்லாரும் நீங்க என்ன பண்ண இந்த பண்ணிக்குள்ள எங்களை போக வச்சிரு. இவங்கள என்ன பண்ணாங்க, இயேசுகிட்ட கேட்குறாங்க. கேட்டவொடனே அவன் என்ன சொன்னாக்கா, சரி என்ன பண்ணாரு, நீ தானே பேசுற, சரி நீ உங்க இஷ்டம் மாதிரி பண்ணுற மாதிரி என்ன பண்ணுது, எல்லா பண்ணியும் அந்த பண்ணிங்க உள்ள அந்த ஆவியம் எல்லாம் அசுத்த ஆவியம் என்ன பண்ணுங்க, போயிட்டு வந்து மேலே இருந்து ஊதுங்க. அடுத்த வசனம் படிங்க.
இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே
ஆ இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே
அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிக்குள் பன்றிகளுக்குள் போயின.
அசுத்த ஆவிகள் புறப்பட்டு ஆ பன்றிகளுக்குள் போயின.
உடனே ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகளுக்குள்
உடனே இரண்டாயிரம் பன்றிகள், பாத்தீங்களா, அந்த இடத்துல இரண்டாயிரம் பன்றிகளுக்குள்ள அந்த கூட்டம்
அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அழிந்து மாண்டது.
ஓடி ஆ மாண்டது. பன்றிகளை மேய்த்தவர்கள் ஆ ஆ ஆ
பன்றிகளை மேய்த்தவர்கள் ஓடி இதை பட்டணத்திலும் சுற்றுப்புறங்களிலும் அறிவித்தார்கள். அப்பொழுது சம்பவித்ததை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்து
ஆ ஆ இல்லை இல்லை போற விடுங்க. பாருங்க, இப்ப பண்ணி வைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த இடத்துல? நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எவ்வளோ ரெண்டாயிரம் பண்ணி கிட்ட தான் பண்ணிது. அந்த பன்னிங்க மேல அந்த பிசாசுங்கெல்லாம் வந்து எல்லா பண்ணியும் செத்து போச்சு. இது எல்லாம் யார் பாக்குறது? இந்த சம்பவத்தை யார் பாக்குறது? யாருமா பாக்குறது?
இயேசு.
இயேசு பார்க்கல. இந்த பண்டிகை பேய்கள்லாம் இந்த பன்னிகை மேல விழுந்து
ஊர் ஜனங்க,
பன்றி மேய்த்து
சாகும் போது அந்த இடத்த யார் பார்க்கறது? இதெல்லாம்
அந்த ஊர் ஜனங்க
பன்றி மேய்த்து கொண்டு
ஆ ஆமென், ஹல்லேலூயா.
மேய்த்து கொண்டு
அந்த பாப்பாவுக்கு ஒரு கை தட்டுங்க. இதுதான் காது உள்ளவன் என்ன பண்ண கேட்க கடவன் வசனம் இது. அதுதான் என்ன சொல்றாங்க, கரெக்டாக கவனி கவனிக்கும் போது தான் நீங்களும் என்ன பண்ணலாம், கரெக்டாக நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லலாம். ஓகேவா? இப்போ அந்த பன்னிங்கெல்லாம் என்னாச்சு? எது அந்த பேய்களும் பன்னி மேலே பூந்து எல்லாம் கீழே விழுந்து சாகும் போது இதை யார் பார்க்குறாங்க?
மேய்ச்சிருந்தவங்க.
பன்னி மேய்ச்சவங்க எல்லாமே பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? ஒரு அந்த ஊருக்கு ஓடுறாங்க. இந்த ஊரை யாரெல்லாம் நேசிக்கிறீங்க? கை தூக்குங்க. உங்க ஊரை யாரெல்லாம் நேசிக்கிறீங்க? கை தூக்குங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
நல்லா கை தூக்குங்க.
ஹல்லேலூயா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் தான் நேசிக்கிறீங்க. ஏமா இந்த ஊர்ல நீங்களும் தான் இருக்கிறீங்க. இந்த ஊர் வேணாமா உங்களுக்கு? இந்த ஊர்ல தானே இருக்கிறீங்க நீங்களா? இப்போ இந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னா இந்த ஊரை நீங்க எவ்வளவு நேசிக்கணும்? இந்த ஊர் ஜனங்களை எவ்வளவு நேசிக்கணும்?
ஹல்லேலூயா.
ஓகேவா? நிறைய நேசிக்கணும்ல. இப்போ பாருங்க, அப்போ அந்த ஜனங்களை என்ன பண்ண, அந்த பண்ணி வச்ச ஜனங்கள்லாம் அவங்க பார்த்துட்டு ஓடுறாங்க. எங்க ஓடுறாங்க? அந்த ஊர் உள்ள ஓடுறாங்க. நான் அந்த ஊர் உள்ள ஓடி போயிட்டு இந்த ஊர் உள்ள இது என்ன ஊர்? இந்த ஊருக்கு பேர் என்ன?
வடக்கல்
வடக்கல் பாக்கம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க பத்து பேர் தான் பார்த்தாங்க. இந்த பத்து பேர் பார்த்துட்டு போய் இந்த ஊருக்குள்ள எவ்வளவு ஜனம் இருக்கும்? இல்ல இந்த ஊருக்குள்ள எவ்வளவு ஜனம் இருக்கும்? உங்க சொல்லுங்க.
ஆயிரம் ஆயிரம் பேர் மேல.
ஆயிரம் பேர் மேல இருக்கா? இந்த ஊர் ஜனத்துக்கே அவங்க வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. நாங்க பண்ணி மேய்க்க போனதுல ஒருத்தனை பேய் பிடிச்சிருந்துச்சு. அந்த பேயெல்லாம் என்ன பண்ணாரு, யாரோ ஒருத்தர் வந்தாரு. வந்த உடனே அந்த பேய்களை என்ன பண்ணாரு, அவனை விட்டு போன உடனே அந்த பேய்களும் பன்னிங்க மேல விழுந்தது. பன்னி மேல போன உடனே பன்னிங்கெல்லாம் மேல என்ன ஆச்சு, எல்லாம் வந்து செத்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஊருல வந்து என்ன பண்ணாங்கன்னா சொல்றாங்க. சொல்லும் போது அப்ப அந்த ஊர் ஜனமே என்ன பண்ணாங்கக்கா, எங்க போறாங்க, யார்கிட்ட போறாங்க எல்லாருமே? லேலூயா. எல்லாம் ஒரு அலையா சொல்லுங்க. பாத்தீங்களா? எல்லாம் எங்க போறாங்க? அந்த ஊர் ஜனமே. இப்போ உங்க ஊர் ஜனமே வடக்கல் ஜனங்க எல்லாமே என்ன பண்ணாங்கக்கா, எல்லாம் எங்க போறாங்க? இயேசுகிட்ட போறாங்க. போன உடனே அடுத்த வசனத்தை வாசிங்க.
இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன்
இயேசுவிடத்தில் வந்து பிடித்திருந்தவன்
வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள்.
ஆ கண்டு பயந்தார்கள்.
பிசாசுகள் பிடித்திருந்த பிடித்திருந்தவனுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள்.
ஆ ஆ விவரமாய் சொன்னார்கள். போதும் பாத்தீங்களா? பாருங்க, இவன் மேல இந்த பிசாசு எல்லாம் பண்டிகைகளை போயிட்டு பண்டிகைலாம் உயிர்ந்து செத்த உடனே அவன் என்ன பண்றான், அழகா உட்காந்துட்டான். அப்படி பாருங்க, சங்கிலியில எல்லாம் கட்டப்பட்டு இருந்தவன். உங்க நம்ம வாழ்க்கையில கூட பாருங்க, எப்பேற்பட்ட கட்டுங்க இருந்தாலும் சரி, நல்லா கவனிங்க. கர்த்தர் ஒருவர் உங்க கையில பிடிச்சின்னு சொன்னாக்கா எந்த ஒரு விசுவாசமும் போகணும், எங்களுக்கு பாஸ்டர் கிட்ட போகணும். ஆனா இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் உண்மையிலே சொல்றேன், பாஸ்டர்லாம் ரொம்ப பாவங்க, நாங்களாம் ரொம்ப பாவம். ஆனால் நீங்கள் சும்மா அப்படியே டீசெண்டாக வந்து பேண்ட் சட்டை போட்டு வந்து இங்கே சொல்கிறோம், அவங்க கண்ணீரோட இங்கே பாருங்க சொல்கிறாங்க, உங்களுக்காக இந்த ஊர் ஜனத்துக்காக இங்கே இருக்கிற ஆத்துமாக்களுக்காக என்ன பண்ணணும், நைட்டு பகலும் உட்காந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணுறாங்க. ஓகேவா? யாருக்காக? அவங்களுக்காக கிடையாது. ஆனால் அவங்க ஒன்றுமே கிடையாது. இப்போ கூட இவங்க நினச்சாங்கனாக்கா, ஆண்டவர் இவங்க நினச்சாங்கனாக்கா உடனே உயர்த்த அவர் வல்லவராகிறார், உயர்த்திடுவார். ஆனால் இவங்க ஒவ்வொரு டைமும் இவங்க பிரயாசப்படுறதெல்லாம், இவங்க விடுற ஒவ்வொரு கண்ணீரும் பரலோகத்தில் இவங்களுக்காக எழுதப்பட்டிருக்கிறது.
இல்லை, ஒவ்வொரு கண்ணீரும் இவங்களுக்காக, இத்தனை கண்ணீரையும் இந்த ஊர் ஜனத்துக்காக பாஸ்டர்மா உங்களுக்காக விட்டுக்கிறாங்க. பாஸ்டர் இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் சுற்றிக்கிறாரு. அவங்க கூட வர்ற பாஸ்டர் யாரு? தனஞ்சயனும் இவ்வளோ இடத்துலாம் சுற்றிக்கிறார், ஒவ்வொரு சொல்லிக்கிறார். ஒவ்வொன்றும் நீங்களாம் இவங்களாம் வந்து அசால்ட்டா நினைக்கிறீங்க. பாஸ்டரையோ பாஸ்டர் யாருமே அசால்ட்டா ஒரு மாதிரி என்ன பண்ணாதீங்க, நினைக்காதீங்க. ஆனால் எங்க எங்களை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் எப்படிமா வேற மாதிரி உங்களுக்காக பாரப்பட்டு இங்கே வந்து சொல்ல எல்லாருமே எங்களுக்காக வேற மாதிரி ஆண்டவர் வச்சுக்கிறார் பரலோகத்தில். எங்களுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே தேவையில்லை, இந்த வீடு வேணாம், ஒன்றும் வேணாம். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், எனக்கு லாபமான அனைத்தையும் எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டமாக எண்ணுகிறேன் என்று என்ன பண்றான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றான்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
எனக்கு நகை வேணாம், பொண்ணு வேணாம், இந்த வீடு வேணாம், எனக்கு எல்லாமே இதெல்லாம் நஷ்டம் தான். எனக்கு ஒரு குடியிருப்பு இருக்கு, பரலோகத்தில் இருக்கு, அந்த குடியிருப்பு போதும் அப்படின்றான்.
ஹalleluya, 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 ஹalleluya.
அவன் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யம், எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா? அது எல்லாமே எனக்கு வேணான்றான்.
ஆமென்,
எதுவுமே எனக்கு வேணாம், இந்த காரு பங்களா வீடு எதுவுமே வேணாம், எனக்குன்னு ஒரு குடியிருப்பு இருக்கு பரலோகத்துல, அது இருந்தா போதும், அது எங்களுக்கு எல்லாமே இருக்கு.
ஆமென், ஆமென். ஹalleluya.
அதெல்லாம் உங்களுக்கு வேணும் இல்லை? உங்களுக்கு வேணுமா வேணாமா? வேணும் இல்லை. அப்ப வேணும்னா நீங்க எப்படி இருக்கணும்? இயேசுகிட்ட நீங்க அங்க போயிட்டு இன்னொரு ஆத்மாவை கொண்டு வரணும். நீங்க மட்டும் நாலு பேர் அப்போ ஒன்றும் இல்லை. இப்போ உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
குட்டிமா எங்க எங்க கூட தான் இருக்கிறா, எங்க பொண்ணு தான்.
ஆ சரி, ஓகே. உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை பேர்? மூணு பேர் இங்கே வந்துக்கிறாங்களா? வரல, நீ மட்டும் தான் வந்துக்கிற. ஏன் வந்துக்கிறா? நீ மட்டும் பரலோகம் போகணுமா போதுமா? அவங்க ரெண்டு பேரும் வரணும்ல, அவங்களும் கூட பரலோகம் வரணும்ல. அப்ப நீ என்ன பண்ணணும்? அவங்கள கூட்டின்னு வரணும். அப்பதான் என்ன பண்ணணும்? நீ என்னன்னாக்கா இவங்க ரெண்டு பேரை விட்டுட்டு நீ மட்டும் இங்க சபைக்கு வந்து நீ மட்டும் பரலோகம் போனா கூட உன்னால நிம்மதியா இருக்க முடியாது. ஏன் நிம்மதியா இருக்க முடியாது சொல்லுங்க? சொல்லுங்க, ஏன் நிம்மதியா இருக்க முடியாது சொல்லுங்க? ஏன்னா ரெண்டு பேரும் நான் கீழே விட்டு வந்துட்டேன். அங்க போய் என்ன பண்ணுவீங்க? மனசு அடிச்சுக்கோ, ஐயோ என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நான் விட்டு வந்துட்டேன், நான் மட்டும் இங்கே வந்துட்டேன், அங்க போய் நிம்மதியா இருக்கும் இல்லையா? அப்ப என்ன கூடுமான அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களையும் சொந்தக்காரர் முதல்ல என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் சாகும்போது கூட சொல்றாரு, இதோ உன் தாய், இதோ உன் சகோதரன், இதோ உன் கணவன் சொல்றாரு. அப்போ அந்த குடும்பத்தை நம்ம முதல்ல கொண்டு வந்து என்ன பண்ணணும்? சபையில சேர்க்கணும். சேர்த்தாதான் குடும்பத்தோட நம்ம பரலோகத்துல இருப்போம்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya.
அதான் முதல்ல ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டு குடும்பத்துல கொண்டு வந்து இங்க சேருங்க. அப்ப பாருங்க, இப்போ அந்த ஜனங்கள்லாம் வருது, ஏசப்பாட்ட வராங்க. வந்து என்ன பண்ண அப்படியே பாக்குறாங்க. பார்த்தாக்கா பேய் பிடிச்சிருந்தவன் என்ன பண்ணா தனியா உட்காந்துக்கிறான். அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து இயேசுவை பாக்குறாங்க. அதை ஒரு வாசிப்போம். அதே லூயா.
பிசாசுகள் பிடித்திருந்தவர்களுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள்.
ஆ ஆ அப்போது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள், வேண்டி கொல்ல தொடங்கினார்கள்.
அப்பொழுது தங்கள் தங்கள் எல்லை போகும்படி அவரை வேண்டி தொடங்கினார்கள். வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லா கவனிங்க. இப்பதான் முக்கியமான ஒரு மெசேஜையே நான் வரேன். இவ்வளவு நேரம் உங்களுக்கு அந்த பேய் கதையை மட்டும் தான் சொன்னேன். ஆனா கர்த்தர் இப்ப எங்க வந்துக்கிறாருன்னா, இங்க இந்த வடக்கல் வடக்கல் கல்பாக்கமா ஆ, வடக்கல் பாக்கம்.
கல்பா. கல்பா.
இந்த பாக்கத்துக்கு இப்ப கர்த்தர் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறார். நல்லா கவனிங்க. இவ்வளவு நேரம் கேட்டதை விட்டுருங்க. இன்னைக்கு இப்ப நான் சொல்றத மட்டும் கவனிங்க. இதை கேட்டீங்கன்னா இந்த ஊர்ல நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்க, இந்த ஊர் ஜனத்துக்களை நீங்க எப்படி கொண்டு வர போறீங்கன்னா அடுத்த வாரம் அப்போ உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆமென், ஆமென், ஆமென்.
இல்லைங்களா? நல்லா கவனிங்க. இப்போ எல்லாம் என்ன பண்றாங்க, இயேசு இப்ப இந்த ஊருக்கு வராரு. வந்த உடனே இந்த பண்ணி வச்சு இந்த ஜனங்கள்லாம் பத்து பேர் போய் என்ன பண்றாங்க, அந்த ஊர் ஜனத்தை கூப்பிட்டு எங்க வராங்க?
அந்த இடத்துக்கு வராங்க.
யார்கிட்ட வராங்க?
அந்த பண்ணி மேய்ச்சி பண்ணி
யார்கிட்ட வராங்க? இயேசுகிட்ட வராங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு கைத்தட்டுங்க. கரெக்டா இதெல்லாம் கவனிக்கிறாங்க அவங்க. அதே இல்லையா? இயேசுகிட்ட இப்ப இந்த ஊர் ஜனமே, இந்த வடக்கல் பார்க்க ஜனமே என்ன பண்ணாங்க, நேரா போய் இயேசுகிட்ட நிக்கிறீங்க. நிற்கும் போது அப்ப இயேசு இங்க எதுக்கு வந்தார் தெரியுமா? நல்லா கவனிங்க. உங்க ஊருக்கு வர்றாரு. எதுக்கு வர்றாருன்னா இந்த ஊர்ல இருக்கிற வியாதிகளை சுகமாக்கும்படியாகவும் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் கட்டுகளை கட்டுகளை எல்லாம் அவுப்பதற்காகவும் பேய் பிசாசுகளை துரத்தி நீங்க எல்லாம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணுன்றதுக்கோசரம் ஆண்டவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து இங்க வர்றாரு.
ஆமென், ஆமென்.
வரும்போது ஆனா நீங்களும் என்ன பண்றீங்க, இந்த ஊருல இயேசு கிறிஸ்து வராதபடிக்கு இந்த ஊர் ஜனமும் பண்ணி வைக்கிற பத்து பேர் வந்து இந்த ஊர் ஜனத்துல சொன்னதுனால இந்த ஊர் ஜனம்லாம் ஒன்னா சேர்ந்து போயிட்டு இயேசு என்ன பண்றீங்க, ஸ்டாப் பண்ணி நீ இந்த இடத்துல எங்க ஊருக்குள்ள என்ன பண்ணாதீங்க, வராத, நீ இப்படியே ஓடி போயிடு நீ அப்படி என்ன பண்றீங்க இந்த ஊர் ஜனங்கள் சொல்லும் போது அப்புறம் எப்படி நீங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, எப்படி ரட்சிக்கப்படுவீங்க, எப்படி உங்க கட்டுங்கள்லாம் உடையும், என்ன பண்ண முடியும் உங்களால? கொஞ்சம் கொஞ்சம் அப்படி யோசிச்சு பாருங்க. நான் சொன்னதுலாம் இப்போ ஊர் ஜனமே இயேசு கிறிஸ்து இங்க வராரு, இந்த ஊர் ஜனமே சேர்ந்து இயேசுவை துரத்துனீங்கன்னா அப்புறம் எப்படிமா உங்க கட்டுங்கள்லாம் உடையும், எப்படி பேய்கள்லாம் ஓடும் உங்களை விட்டு, எப்படி நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, எப்படி உங்க வியாதிலாம் சுகமாகும்? இயேசு வராரு உங்களை சுகமாக்கணும் ஆசீர்வாதம் எல்லாம் இங்க வராரு. ஊர் ஜனமே சேர்ந்து நீங்க திருத்தி விட்டீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பெரிய ரட்சிப்புக்காக இந்த கிராம ஆசீர்வாதத்துக்காக தான் வராரு அவரு. வரும்போது இந்த ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை கண்டு அது வந்து இயேசு கிறிஸ்துக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை, ஊர் ஜனத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஆனா ஊர் ஜனம் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்றாங்க, இயேசு திருத்திட்டாங்க. லேலுயா சொல்லுங்க, லேலுயா. இப்படிதான் நீங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் இயேசு என்ன பண்றீங்க தெரியுமா? அவர் வராரு, உங்க வீட்டுக்கு நான் வரேன். அதான் சொல்றாரு, வா இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும், சுகமாக்கப்படும், எல்லாமே என்ன பண்ணும், ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பு இந்த வீட்டுக்கு வரும். ஆனா கதவை திறக்காம நீங்க அந்த சத்தத்தை கேட்டுவிட ஏதோ போன தட்டு கொடுக்குறா அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எங்க ஆசீர்வாதம் ரட்சிப்பு வரும்? வராது. ஓகேவா? அதனால நான் பாருங்க, ஆண்டவர் வராரு, அந்த ஊர் ஜனமே என்ன பண்ணுவோம், அந்த வசனத்தை வாசிங்க, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்படியே அவர் படவில் ஏறுகிற பொழுது அவர் படவில் பிசாசு பிடித்திருந்த அவரோடு கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான்.
ஆ அப்படியே அவர் படகில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கும்படி ஆ பாத்தீங்க, இப்போ அந்த ஊரை இப்ப எல்லாருக்கும் பேய் பிடிச்சதுக்கு பேய் தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த ஊர் ஜனத்துக்கு பேய் பிடிச்சதா இல்லையா?
இப்ப இந்த ஊர் ஜனத்துக்கு பேய் பிடிச்சிச்சா இல்லையா? பேய் பிடிச்சிருந்தோன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு? சுகமாக்கிட்டாரு. சுகமாக்கணும்னே அவன் ஒருத்தன் மட்டும் என்ன சொன்னான்னா, ஆண்டவரே நீங்க எங்க போறீங்களோ நான் உங்க கூட வரேன் அப்படின்ட்டாரு.
சரி.
அப்படின்றான். சொன்ன உடனே ஆனா இந்த ஊர் ஜனமும் அந்த பத்து பேரும் என்ன ஆயிடுச்சு? இப்போ அவங்க மேல அவங்க மேல பேய் வந்துச்சா இல்லையா?
வந்துச்சு.
அவங்க மேல வர்றதானே இயேசுவை திருத்துறாங்க. அவங்க மேல வரலாம் காண பண்ணிப்பாங்க, இயேசுவை திருத்திருக்க மாட்டாங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாதான், இந்த ஊர்ல நான் ஒரு ரட்சிப்புக்காக நான் இந்த ஊர்ல வந்தேன், என்னுடைய வேலையை செய்ய விடாம இந்த ஊர் ஜனம் என்ன பண்ணிட்டாங்க, என்னை தடுத்து நிறுத்திட்டாங்க. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, நான் போற சொல்லும் போது அப்பதான் இவன் சொல்றான், ஆண்டவரே நீங்க எங்க போறீங்க நான் உங்க கூட வரேன், நான் இப்போ பரிசுத்தமாயிட்டேன், உங்க கூட வந்து நான் எல்லா வேலையும் நான் செய்யறேன் அப்படின்னும் போது ஆண்டவர் சொல்றாரு, அதுக்கு ஒரு வேலையை சொல்றாரு. இன்னைக்கு நல்லா கவனிங்க, இன்னைக்கு ஆண்டவரே இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போறாரு. இந்த ஊரை நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்களோ, எவ்வளவு இந்த ஊர் ஜனங்களை நேசிக்கிறீங்களோ எல்லாம் உங்க கையில இருக்குது. அடுத்த வாரத்துல பாருங்க சிஸ்டர், இவங்க வந்து எல்லாரும் என்ன பண்ணீங்க, பேர் எழுதிங்க. அடுத்த வாரம் நீங்க யாரெல்லாம் கூப்பிட்டு வரீங்களோ பாருங்க, இந்த ஊரை நீங்க நேசிக்கிறது உண்மையா இருந்தா அடுத்த வாரத்துல இந்த வீடு அப்படியே ஃபுல்லா நிரம்பி போயிடும். ஓகேவா? அடுத்த வசனம் வாசிங்க. ஆமா, இயேசு அவனுக்கு உத்தரவு கொடுக்காமல்,
இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில்
நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை கவனிங்க, படிப்பா மறுபடியும் படிப்பா. இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல்,
உத்தரவு கொடாமல், நீ உன் நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்வைகளை அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார் சொன்னார்.
நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகள் எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார்.
அந்தபடி அவன் போய்
நில்லு வரேன் பாருங்க, அவன் தெளிவாயிட்டான். அவன் தெளிவாயிட்டான். வந்து சொன்னாரு, நீ என் கூட வராத, நான் இந்த ஊர் உள்ள நான் ரட்சிக்கப்பட வைக்கிறதுக்கோசரம் இந்த ஜனங்களை நான் ஆசீர்வதிக்காக நான் வந்தேன். ஆனா இந்த ஊர் ஜனங்க, வடக்கல் பார்க்கில் இருக்க ஜனங்களோ என்ன என்ன பண்ணிச்சுக்கோ, எடுத்து விட்டுச்சுக்கோ. ஆனால் நான் வந்த வேலையை என்ன பண்ணு, நீ செய். நீ இங்க நடந்த சம்பவத்தை எல்லாத்தையும் உனக்கு பேய் பிடிச்சிருந்தது, உன்னுடைய பேய் பன்றி மேல உய்ந்தது, இந்த ஊர் ஜனம்லாம் பார்த்தது எல்லாத்தையும் என்ன பண்ணு, உனக்கு நல்லா தெரியும். அதனால இப்படி கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் வந்தா வந்து என்னை சுகமாக்கினார், என் பைத்தியத்தாலாம் நான் பேச்சு பேய் பேய் பிடிச்சிருந்தாலாம் என்ன பண்ணாரு, என்னை சுகமாக்கினார், குணமாக்கினார். அவன் என்ன பண்ண, இங்க நடந்த சம்பவத்தை எல்லாத்தையும் போட்டு நீ இருக்கிற உங்க ஊர் உள்ள வடக்கல் பார்க்கில் போட்டு எல்லாருக்கையும் சொல்லு. அப்போ நான் வந்த வேலையை என்னால செய்ய முடியல, நான் வந்த வேலையை என்ன பண்ண, நீ போய் செய்யற சொல்லிட்டு அவங்க என்ன கொடுக்குறாரு அந்த வேலையை. பாருங்க இப்போ வாசிக்கிற அல்லேலூயா.
அந்தபடி
இயேசு அப்படி
அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகள் எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான்.
அந்தபடி அவன் போய் இயேசு அவனுக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான்.
எல்லாரும் ஆச்சரியம்.
எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாம் கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாருங்க, பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்து செய்யாத வேலையை கர்த்தர் நினைச்சாருன்னு சொன்னாக்கா இந்த ஊரு ஒரே ஒரு செகண்ட்ல இங்க இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிச்சிருவாரு. எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. விசுவாசி ஆமென் சொல்லுங்க எல்லாம். அல்லேலூயா.
ஒரே ஒரு ஒரு நொடி தான் இந்த ஊரே ரட்சிக்கப்பட வச்சிருவாரு. உங்களை வந்து ஆசீர்வதிச்சிருவாரு. உங்களுக்கு இருக்கிற சரி தேய்க்கிற எல்லா பலம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவாரு. ஆனா அதுக்கு நீங்களாம் என்ன பண்ணணும்? அவரை நீங்களாம் என்ன பண்ணணும் சொல்லுங்க, வாய்த்தேன்னு சொல்லுங்க.
ஏற்றுக்கொள்ளணும்.
இயேசு என்ன பண்ண? நீங்களா உங்க வீட்டுல கொண்டு வந்து வைக்கணும். உங்க வீட்டுல உங்க மனசுல வைக்கணும். இயேசுவே நான் போறேன், எனக்கு முன்னாடி நீங்க போங்க. இந்த ஊர்ல நிறைய பேர் என்ன பண்ணோம், எல்லார்ட்டையும் உங்களை பத்தி நான் சொன்னோம். எங்க ஊருக்கு நீங்க வாங்க ஆண்டவரே, எங்க ஊர் வந்து இந்த மாதிரி இருக்கு, யாருக்குமே உங்களை தெரியாம இருக்கிறாங்க ஏசப்பா, அதனால எங்க ஊர்ல நீங்க இருங்க, என் கூட வாங்க, நான் போய் எல்லார்ட்டையும் சொல்லி இந்த சபைக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணோம். நீங்க போட்டு ஒவ்வொருத்தரும் போட்டு என்ன பண்ணணும், எல்லார்ட்டையும் சொல்லி அடுத்த வாரம் இங்க கொண்டு வாங்க. நீங்க யாரெல்லாம் இப்படி செஞ்சு கொண்டு வரீங்களோ உங்க வீடு எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க வீட்டுல எல்லாருமே என்ன பண்ணுவோம், கட்டுகள் உடையும், சாபங்கள் உடையும், எல்லாருமே உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உங்க மருமகம் எல்லாருமே உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே என்ன பண்ணுவோம், இயேசு கிறிஸ்து பக்காவாக உங்களை பாதுகாப்பார். ஓகேவா? அதான் என்ன பண்ணணும்னாக்கா அடுத்த வாரம் நீங்க எல்லாரையும் கொண்டு வாங்க. கண்களை மூடுங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. Praise the Lord.